அனைவருக்கும் குட் டேங்க. என்னடா பிஸ்கட்டெல்லாம் பாக்கெட்லேருந்து எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்கீங்களா? இதை எல்லாமே எங்கள் பக்கத்தில் இருக்க தெருவில் உள்ள டாக்குக்கு தான் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இந்த டாக் எல்லாமே என் ஹஸ்பண்டை சுற்றி தான் நிற்கும். எங்கள் ஊரில் கன்னியாகுமரியில் மாயம்மான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்கள சுற்றி டாக் இருக்கும். அதே மாதிரி என் ஹஸ்பண்டை சுற்றி டாக் இருக்கும். எனக்கு பிடிக்கவே செய்யாது. ஆனால் அவருக்கு அவ்வளோ டாக்குன்னா பிரியம். எப்போ அவரை கண்டா அப்படி நிற்குங்க. கடையில் போய் மெனக்கிட்டு பிஸ்கட் வாங்கி கொண்டு கொடுப்பாரு. இப்போ என்ன கொஞ்சம் பிஸ்கட் வாங்கி வச்சுருக்கோம். ஏன்னா இப்போ தெருவில் கொஞ்சம் டாக் அதிகமாகிடுச்சு. அதனால மொத்தமாக டாக்குக்கு கொடுக்கணுன்னு எடுத்து வச்சுருக்கேன். இது அவ்வளோ டாக்குக்கு போயிடும். இப்போ அவர் சாப்பிட வரையில் அதுக்கு வச்சுட்டு தான் சாப்பிட்ணும் அப்படின்னு இருக்கார். பொட்டிச்சு வையின்னு இருக்கார் என்கிட்ட. ஏன்னா 2 நாள் டாக்குக்கு பிஸ்கட்டே கொடுக்கலையாம். அதனால் நிறைய கொடுக்கணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்காரு. ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. வெரி ஹாப்பி. முன்னாடியெல்லாம் எங்கள் அம்மாட்ட ஸ்கூல் லீவ் விட்டாச்சுன்னு சொன்னால் எங்கள் அம்மா அதை கண்டுக்கவே செய்யாது. எனக்கு தான் அவ்வளோ ஜாலியாக ஹாப்பியாக குஷியாக இருக்கும். ஆனால் இப்போல்லாம் பிள்ளைங்களுக்கு ஜாலி குஷி இல்லை, அம்மாக்களுக்கு தான் ஜாலியாக குஷியாக இருக்குது. ஏன்னா லஞ்சு கட்டாண்டா, பேக்கு சுமக்காண்டா.